நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து அஹ், ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் வந்து நடத்த இருக்காங்க, பணி வாய்ப்பு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அது எங்கே நடைபெறுவது, என்னைக்கு நடைபெறுகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தலாம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியமன தேர்வு தகுதி தேர்வு ஏற்கனவே தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டில் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய கூட்டமைப்பு நடத்தக்கூடிய ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் தான். இப்போ சமீபத்தில் நமக்கு தெரியும், இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஆசிரியர்கள் அனைவரும் கட்டாயம் வந்து டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா டெட்டு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கொண்டு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். ஸோ காலியாக இருக்கக்கூடிய இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் ரெண்டு பேருமே தான். ஸோ அவங்கள வந்து நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் வந்து நடத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா எழும்பூர் ராஜரத்ன ஸ்டேடியம், சென்னை. என்னைக்கு அப்படிங்கிறது முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஓகேங்களா? ஸோ முப்பதாம் தேதி குவார்டர்லி லீவு தான். ஸோ அதனால் வந்து அஹ், கண்டிப்பாக இந்த நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி வாய்ப்பு கிடைக்காத இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இப்போ ஒரு சிலருக்கு தான் வந்து பணியை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. பட் வேக்கண்ட் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. நிறைய வேக்கன்சி வந்து இன்னும் ஃபில் பண்ணலாம். அதனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலி பணியிடங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு நிய நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் வந்து நடத்த இருக்காங்க. கண்டிப்பாக அதில் வந்து தகுதியுடைய ஆசிரியர்களை வந்து கலந்துக்கோங்க. தொடர்புக்கான எண்கள் இதில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இடம் வந்து எழும்பூர் ராஜரத்ன ஸ்டேடியம், முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. யாரும் மறந்துடாதீங்க, நிச்சயமாக கலந்துக்கோங்க. இது போன்ற அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.